வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கான madurai வேலைவாய்ப்புகள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. First job role office boy. Office பாயோட nature of work என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனிக்குரிய திங்ஸ் வாங்கிட்டு வர்றது, கொரியர் போட சொன்னால் கொரியர் போட்டுட்டு வர்றது, பேங்க் போயிட்டு வர்றது, அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டு வர்றது, அமௌண்ட் எடுத்துகிட்டு வர்றது, கிளைண்ட்டுக்கு போயிட்டு ஃபைல் கொடுத்துட்டு வர்றது, செக் கொடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்கும். ஸோ கம்பல்சரியாக பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ட்ராவல் அலவன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸ்டார்டிங் ஒரு சேலரி 12,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் பிலோ 30 தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு சிவில் சைட் இன்ஜினியருக்கு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஃப்ரெஷர்னாலும் ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. madurai side தான் அவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் இருக்குது. சைட் லொக்கேஷனுமே madurai தான் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்னால் ஸ்டார்டிங் 10,000 சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 1 to 2 years தான் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அலவன்சஸுமே இருக்கும். சிவில், பிஇ சிவில் இல்லை டிப்ளமோ சிவில் படித்த பசங்க தான், madurai பசங்க தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பசங்களுக்கு வண்டி அவசியன்றதையும் சொல்லியிருக்காங்க. பொறுத்த வரைக்கும் தெற்காவணி மூல வீதி, அதுக்கப்புறம் சிம்மக்கல் சைடு ஓப்பனிங் போயிட்டுருக்கு. சிஸ்டம் ஒர்க்குக்கு இது ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. ஏதோ ஒரு கம்பெனி, ஏதோ ஒரு ஓரியன்ட் ஆஃபீஸ் அட்மின் ஒர்க்கில் system, Excel, system work, basic Tally, மெயினாக வந்து பர்ச்சேஸ் என்ட்ரி, சேல்ஸ் என்ட்ரி, இந்த மாதிரி இன்வாய்ஸ் பில்லு இதெல்லாம் தான் போடுற மாதிரி இருக்கும். மேல் தான், மேல் ஃபீமேல்னாலும் ஓகேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் லொக்கேஷன் வந்து எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வைரவநத்தம். வைரவநத்தம்ன்றது எங்கே வருதுன்னா சோழவந்தான் சைடு நகரின்ற ஏரியா இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வரும். ஏஜ் லிமிட் பிலோ 35 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து அவனியாபுரமில் ஒரு அக்கௌண்டண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. டைமிங் பொறுத்த வரைக்கும் 9:30லேருந்து 7 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேல்ரி அப் டு 15,000 வரைக்கும் இருக்கும். டேலி, எக்ஸலு, இ இன்வாய்ஸில் ஒர்க் பார்த்த மாதிரி ஒரு மேல் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இது எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷனில் வரும்னு பார்த்தீங்கன்னா அவனியாபுரத்தில் பெரியார் நகர்ன்ற ஏரியா இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் தான் வரும். ஸோ மோஸ்ட்லி உங்கள்கிட்ட பைக்கு வண்டி இருந்ததுன்னா இந்த ஏரியாவுக்கு கம்ஃபர்டபுள்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. இது எந்த மாதிரியான கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அப்ராடர்ஸ்லாம் போயிட்டு வேலைக்கு பார்ப்பாங்களா, அதுக்கு அரேஞ்ச் பண்ணி தர ஒரு கன்சல்டன்சி தான். அந்த கன்சல்டன்சியில் வந்துட்டு telecalling, சிஸ்டம் ஒர்க்கு, அமௌண்ட் ஹேண்ட்லிங்க்கு ஒரு ஃபீமேல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து 9:30லேருந்து 6:30 வரைக்கும். ஸ்டார்டிங்காக சேலரி ஒரு 12,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் then location எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணியில் வெற்றி சினிமாஸ் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட தான். குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதே சொல்லியிருக்காங்க. madurai ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.